அனைவருக்கும் வணக்கம். வர புடலங்காய் பிரட்ட போகிறோம். இப்போ மூணு புடலங்காய் இருக்குது. எவ்வளோ அதிகமான சத்துக்கள் நிறைய இருக்குது. இந்த புடலங்காய் க்ளீனாக சின்னதாக கட் பண்ணி இதில் பொடியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு ஒரு பிரட்டல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யல பார்க்கலாம். கட் பண்ணிக்கலாம் அதை க்ளீனாக. இந்த பொடியாக நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிடலாம். சைடில் கட் பண்ணிடலாம் இதை. அவ்வளோதாங்க. இப்போ வந்து கட் பண்ணிட்டு இந்த விதை வந்து எல்சா இருந்தால் போடலாம், இல்லை வேணாம்னா நீங்கள் விதையை எடுத்துடலாம். ஓகேங்களா? கொஞ்சம் லைட்டாக வந்து விதை முத்திட்டு இருக்குது, அதனால் இது போ போடல. விதையை வந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? எடுத்துகிட்டு அப்படியே க்ளீனாக வந்து பொடியாக கட் பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தீங்களா இவ்வளோ இருக்குது. இது வந்து பொடியாக சின்னதாக நமக்கு எந்த அளவுக்கு பெ பிரட்டக்கூடிய அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். இதுலேயே மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. இந்த மருத்துவ குணம் என்ன இருக்குன்றதை ஒரு லிஸ்ட்டில் சேர்க்குறேன், நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து அப்படியே க்ளீனாக வந்து நீட் ஆடுறதுலேருந்து அப்படி சின்னதாக கட் பண்ணிங்க. ஒரே பீஸை ஒரு பத்துலேருந்து பதினாறு பீஸ் இப்படி பண்ணிங்க. அப்படி பண்ணிட்டு நீங்கள் ஒன்றா கட் பண்ணும்போது சீக்கிரம் பொடியாக வந்துடும். அப்படி க்ளீனாக ஒரு பீஸு பாதி பீஸ் வந்து ப எட்டாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு புடலங்காய் வந்து பதினாறு பீஸாக கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நீட் வாரத்தில் இந்த அளவுக்கு நீட் வாரத்தில் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு எல்லாம் ஒன்றா அந்த பக்கம் எடுத்துக்கிட்டு பாருங்கள், இதை கட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு பொடியாக வந்துடும். எந்த அளவுக்கு பொடிசாக வேணுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கலாம். பொரியலுக்கு கூட்டுக்கலாம். அந்த மாதிரி பொடியாக கட் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் அப்படி போடும்போது தான் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணணும். இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? கட் பண்ணிட்டு அப்படியே க்ளீன் எடுத்து வச்சிடலாம். இப்போது வேர்க்கடலை புடலங்காய் போட போகிறோம். வேர்க்கடலை வந்து போட்டு பேட்டி ஃப்ரை பண்ணிட்டுருக்கோம். அது மிளகாய் வந்து எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாய் போட்டுருங்க. மிளகாயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. ஃப்ரை பண்ணி அந்த வேர்க்கடலை நீ தோலை நீக்கிட்டு நம்ம க்ளீனாக அரைச்சிட்டு போட்டுக்கலாம். ஓகேங்களா? காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்து நான் அஞ்சு மிளகா சேர்த்துருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இந்த வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு இந்த மிளகாயம் போட்டு அப்படியே மிக்சியில் போட்டு ஒரு ரப்பாக அரைச்சிட்டு நம்ம புடலங்காய்க்கு போட்டுடலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நல்லா எண்ணெய் சூடாகட்டும். அந்த புடலங்காய் வந்து பாருங்கள், க்ளீனாக வந்து எவ்வளோ பச்சை கலராக க்ளீனாக இருக்குது பாருங்கள்.
க்ளீனாக வந்து இந்த விதைகளை எடுத்துகிட்டு க்ளீனாக கட் பண்ணியிருக்கோம். புடலங்காய் வந்து நல்லா க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து வேர்க்கடலை மிளகாய் போட்டு நல்லா வறுத்துட்டு அந்த தோலை எடுத்துகிட்டு நல்லா ரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, இடித்த பூண்டு, தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக எடுத்துக்க. இந்த கடலப்பருப்பு வந்து எக்ஸ்ட்ரா போடலாம். ஜீரகம், கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு. கடலப்பருப்பு வந்து எக்ஸ்ட்ரா போடலாம். வெங்காயம் எதுவும் சேர்க்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை போட்டு கூட செய்யலாம். நான் வந்து முட்டை போடல இன்றைக்கி. ஆப்ஷன் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் முட்டை சேர்த்துக்கலாம். இந்த முட்டை பிடிக்காதவங்க கூட தேவையில்லை. முட்டை பிடிச்சி பிடிச்சவங்க முட்டை போட்டு கூட செய்யலாம். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இல்லை இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த கடலப்பருப்பு கடுகு போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். இது இடித்த பூண்டு போட்டுடலாம். பூண்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த புடலங்காய் எல்லாம் போட்டுடலாம். இது வந்து தண்ணி தேவையில்லைங்க. தண்ணி இல்லாமலே அப்படியே க்ளீனாக ஃப்ரை பண்ணிங்க. தண்ணியே தேவை இருக்காது. இதில் வந்து நீர் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம தண்ணி ஊற்றால இது வதங்க வதங்க இதுலேருந்தே நீர் தண்ணி வரும். அப்படியே அதிலே நம்ம வேக வைக்க போகிறோம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பையும் போட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணணும். ஒரு தண்ணியே தேவையில்லை. நல்லா ஃப்ரை ஆகட்டும். லாஸ்ட்டாக வந்து இந்த கொத்தமல்லியும் ஏற்கனவே மிளகை வந்து வறுத்து வச்சுருக்கோங்க. அதை போட்டு க்ளீனாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து இன்னும் மருத்துவ குணம் இருக்குது. லாஸ்ட்டில் லிஸ்ட்டு சேர்க்குறோம். அப்படியே பார்த்துக்கிங்க. சூப்பர் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ தண்ணியே ஊற்றலைங்க. புடலங்காய் க்ளீனாக ஃப்ரை பண்ணிட்டோம். நல்லா ஒரு பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த வேர்க்கடலை மிளகை வந்து குறை குறைப்பாக அரைச்சி வச்சு ஒரு பாதி போட்டுக்கலாம். பாதி போட்டு கலக்கிட்டு தேவைப்பட்டால் மறுபடியும் அதையும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நல்லா கலந்துங்க. கலந்துட்டு சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு தேவைப்பட்டால் மறுபடியும் இன்னும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த வேர்க்கடலை போட்டோடனே மல்லாடை போட்டோடனே ஒரு தனியாக ஒரு சூப்பரான மணமாக டேஸ்ட்டான ஒரு வாசனை வந்துட்டு பாருங்க. ஓகேங்களா? இவ்வளோ இப்போ கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ தேவைப்பட்டால் இதை அப்படி சாப்பிட்டு பாருங்கள். ஓகேன்னா இல்லை இன்னும் தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள் உங்கள் இஷ்டம் தான். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த உப்பு காரம் ஏற்கனவே உப்பு கரெக்டாக இருந்தது. இந்த வேர்க்கடலை மிளகாய் சேர்த்து போட்டிருக்கோம். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து சூப்பரான டேஸ்ட்டில் தண்ணியே ஊற்றாமல் நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? எப்படி பார்த்துடலாம். இப்போது அது வேர்க்கடலை போட்டு பத்தலைங்க, இதையும் போட்டு கலந்து விட்டுடலாம். அப்படியே கலந்துட்டு அப்படியே ஒரு போலுக்கு மாற்றிடலாம். இவ்வளோ தாங்க. ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் செஞ்சுருக்கோம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். இது வந்து மருத்துவ குணமும் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? சூப்பரான புடலங்காய் வேர்க்கடலை இப்போ ரெடி ஆகிடுச்சு. அப்படியே ஒரு பல்க் மாற்றிடலாங்க. அப்படியே கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு அப்படியே க்ளீனாக ஒரு கலை கலந்துக்கலாம். ஓகேங்களா?
அப்புறம் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் போட்டாச்சு. ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஓகேவா? இதே போல் செஞ்சு பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக அவசியம் சொல்லுங்கள். வந்து தண்ணியே ஊற்றாமல் ஃப்ரை பண்ணியிருக்கேன். தண்ணியே ஊற்ற கிடையாது. தண்ணி ஊற்றாமல் புடலங்காய் வேர்க்கடலை பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சாப்பிட்டு இருந்தாங்க. ஓகேவா? சாப்பிட்டு பார்த்தேன். உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குது. தண்ணி ஊற்றாமல் சூப்பராக செஞ்சிட்டோம். இதில் என்ன மருத்துவ குணம் இருக்குன்றது லாஸ்ட் வீடியோவில் லாஸ்ட் பகுதியில் வரும். அப்படி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். Okay was.